ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா மத்தேயு புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறார். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறார். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்துல ரெண்டு விதமான மனிதர்களை பார்க்கிறோம். There are two types of peoples in this word of God. பாருங்க, ரெண்டு விதமான மனிதர். ஒருவர் நல்ல மனிதர், மற்றொருவர் கெட்ட மனிதர். அப்ப பாருங்க, நல்ல மனிதன் தன் இருதயம் என்கிற பொக்கிஷம், இந்த இருதயம் ஒரு பொக்கிஷம், அதுல நல்லதை நாம் சேர்த்து வைக்க வேண்டும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பகை, கசப்பு, விரோதங்கள், பாவங்கள், கவலை, பயம், இப்படிப்பட்ட காரியங்களை நாம் இருதயத்தில் என்ன பண்ணக்கூடாது? சேர்த்து வைக்கக்கூடாது. அப்ப இருதயத்தில் நாம் அதை சேர்த்து வைப்போமானால் இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். அப்ப நமக்குள்ள அப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும், அப்படிப்பட்ட செயல்பாடுகளை நாம் காண்பிப்போம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே நாம் இப்படிப்பட்ட காரியங்களை, பாவமான, அசுத்தமான, தேவையில்லாத எண்ணங்கள், சிந்தனைகள், கவலைகள், பயங்களை நாம் விட்டொழித்து நாம் இருதயம் என்கிற பொக்கிஷத்திலே நல்லதை நாம் சேர்த்து வைக்கிற பொழுது நாம் நல்லதை செய்வோம், நல்லதை பேசுவோம். ஆமென். நம் செயல்பாடுகள் நல்லதா இருக்கும், மற்றவர்களுக்கு அது பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். பாருங்க, அப்ப கெட்ட மனிதர்கள் கெட்ட விதமாய் செயல்படுகிறார்கள், நல்ல மனிதர்கள் நல்ல விதமாய் செயல்படுகிறார்கள். சிலர் நீங்க பேசுவதை கவனிச்சிருப்பீங்க, நல்லவனா கெட்டவனானே தெரியலப்பா. அப்ப செயல்பாடுகள் தான் ஒரு மனிதனை அடையாளப்படுத்துகிறது. அல்லேலூயா. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் மனிதர்கள் தான், நம்ம கிட்ட சின்ன சின்ன குறைகள் இருக்கும். ஆனால் எப்போதுமே நாம் நம்முடைய செயல்பாடுகள் கெட்டவைகளா இருக்குமானால் நாம் கவனிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். மலை போன்றதொரு சோதனையில் மகிபன் அவர் கைவிடாரே, கல்வாரியின் அன்பினிலே கனிவோடுன்னை அணைத்திடுவார். உள்ளம் ஆனந்த கீதத்திலே வெள்ளமாகவே பாய்ந்திடுதே, எந்த ஆத்தும நேசரையே என்றும் வாழ்த்தியே பாடிடுவே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்கப்பா. பொல்லாத எண்ணங்கள், வீணான சிந்தனைகள், பாவமான காரியங்கள், பயம், கவலைகளை விட்டொழித்து ஆண்டவரே, நல்ல மனிதன் தன் இருதயம் என்கிற பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரே பேச்சு, அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்குள்ள உண்டாகட்டும். ஆவியானவர் உதவி செய்யும், கிருபை தாங்க. கேட்கிற மக்களை ஆசீர்வதி, ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.